Hi builders, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே, அதுதான் Engineers Day. Civil, mechanical, electrical, computer இதே மாதிரி எந்த ஃபீல்டானாலும் இன்ஜினியர்னா இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுற நாள். வணக்கம், நான் உங்கள் சையத் அப்துல் காதர், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். உங்கள் இன்ஜினியரிங் ஃப்ரெண்ட்ஸ் நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் September fifteenth Engineers Day celebrate பண்ணுறோம்?
சார் விஸ்வேஸ்வராய அவங்களோட பிறந்தநாளை நம்ம இன்ஜினியர்ஸ் டேவை கொண்டாடுறோம்.
அவர் ஒரு great engineer. Dam, irrigation system and flood protection system நிறைய டிசைன் பண்ணியிருக்காங்க.
அதனால் அவரை ஞாபகார்த்தமாக ச இந்தியா முழுவதிலே இன்ஜினியர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுதோம்.
இன்ஜினியர்ஸ்னால் பில்டிங் மட்டும் டிசைன் பண்ணுறாங்க இல்லை.
ஒரு பிரிட்ஜு சேஃபாக இருக்க, ஒரு ட்ரெயின் ஸ்மூத்தாக போக, ஒரு ஆப் உங்கள் வாழ்க்கையை ஈஸி பண்ண, ஒரு மொபைல் உங்கள் கையில் வந்து சேர்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது நம்ம இன்ஜினியர்ஸ் தான்.
இன்ஜினியர்ஸ் டேயோட பர்பஸ் என்னன்னா, ப்ரொஃபஷனை மதிக்கணும், இன்ஸ்பயர் ஆகணும், இன்ஜினியரிங் இம்பார்ட்டன்ஸை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணும். Happy Engineers Day! இந்த வீடியோவை உங்கள் இன்ஜினியரிங் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.